ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பசுமையாக இருக்குல்ல? எங்கள் ஊரில் மழை பெஞ்சு இப்போ தான் புது புல் விழுந்திருக்கு. அதனால் ஏரி கரம்பு எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்குது. ஆடுலாம் ரொம்ப நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. ஆனால் அந்த டைமில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் செய்யணும். ஏன்னா புது புல்லு நல்லா முளைஞ்சி வந்திருக்கும்போ ஆடு மேய்ஞ்சா அந்த குடல் புழு நீக்கம் பண்ணோம்னா தான் ஆடு நல்லாயிருக்கும். அந்த குடல் புழு நீக்கம் பண்ணிட்டா ஆடு வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா சதை பிடிச்சி வளரும். இல்லைன்னு சொன்னால் ஆடு அவ்வளோ சிறப்பாக இருக்காது, ரொம்ப டல்லாயிரும். அப்புறம் மற்ற நோய் தொற்றுகளும் வரும். அதனால் சரி குடல் புழு மருந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் குடல் புழு மருந்து போட போகிறோம். வாங்கின்னு வந்துட்டோம். இதோ இந்த மருந்து தான். இப்போது இந்த மருந்து தான் ஆட்டுங்களுக்கு போடணும். அதுக்காக தான் மருந்து சிரஞ்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மருந்தை எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிண்ணத்தில் சிகப்பு கரைச்சி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இது எதுக்குன்னா ஆட்டுக்கு வந்து மார்க் பண்ணுறதுக்காக. அப்போ தான் வந்து எந்த ஆட்டுக்கெலாம் நம்ம ஊசி போட்டிருக்கோம், மருந்து போட்டிருக்கோம், எந்த ஆட்டுக்கெலாம் போடலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆடுலாம் நம்மளை பார்த்த உடனே பயந்து ஓடுது. எங்கள் அம்மா ஆட்டுக்கெலாம் மார்க் பண்ணுறதுக்காக ரெடியாக அந்த சிகப்பு கரைச்சி வச்சுருக்கிறத கையில் வச்சுருக்காங்க. சரி, இப்போது மருந்தை நல்லா கலக்கிட்டு கழட்டி அதை ஒரு யானத்தில் ஊற்றி சிரஞ்சில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட்டுங்களுக்கு போடலாம். இது வந்து பெரிய ஆட்டுங்களுக்கு வந்து பத்து எம்எல்லும் குட்டிங்களுக்கு வந்து அஞ்சு எம்எல்லும் போடணும். அதுக்கு அது ஒரு அளவு, அதுக்கு மேலே போடக்கூடாது. அதுக்கு மேலே போட்டால் வந்து ஆட்டுக்கு வேறு ஏதாவது பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி. இந்த குடல் புழு நீக்கம் பண்ணலை அப்படின்னு சொன்னோம்னா ஆடு சாப்பிட்ற தீனியெல்லாம் வந்து அந்த புழு சாப்பிட்டு புழு நல்லா வளர்ந்துடும். ஆட்டுக்கு போய் சேர வேண்டிய சத்துலாம் வந்து போய் சேராது. அதை அது நல்லா சக்தியாக இல்லைன்னா அதுக்கு மற்ற நோய் தாக்கங்கள் வரும்பொழுது பல பிரச்சனை வரும். அதனால் இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த குடல் புழு நீக்கம் பண்ணி ஆகணும். அதனால தான் இப்போ நான் ஆட்டை பிடிச்சிட்டு எங்கள் அப்பா வந்து மருந்து போடுறாரு, எங்கள் அம்மா வந்து மார்க் பண்ணுவாங்க. இந்த ஆட்டுங்களை பிடிக்கிறதும் அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் இல்லை, சும்மா ஓடிட்டே இருக்கும். அதை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. குட்டிங்கெல்லாம் கூட கொஞ்சம் ஈஸியாக பிடிச்சிடலாம். இந்த பிறவைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப வயசான ஆடும் இல்லை, குட்டியும் இல்லை, நடுத்தரமாக இருக்க ஆட்டை பிறவைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தான் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குட்டியெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் குட்டிங்கள்கிட்ட என்ன பிரச்சனைனா அது ரொம்ப துள்ளும், எங்கேயாவது கால்லாம் எட்டி வச்சிரும். அதனால் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பிடிக்கணும். கீழேயும் வேறு தொழுவத்தில் வழுக்கும் அப்படிங்கிறதால கொஞ்சம் சேஃபாக தான் அந்த வேலையை செய்யணும். தெரியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆட்டை பிடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
இது அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. பாருங்கள் எப்படிலாம் சுற்ற விடுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சா தான் அதுக்கப்புறமா மருந்து போட முடியும். ஆனால் என்ன பண்ணுறது, மூணு மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சாகணுமே. அப்படின்னா தான் வந்து ஆடுலாம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஆடு நல்லா இருக்காது. அதனால தான் இப்போ இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் மிரண்டு ஓடுங்க, அதான் பிரச்சனை. சுற்றி சுற்றி ஓடிட்டே இருக்கும், நம்மளால் பிடிக்கவே முடியாது. அப்புறம் நம்ம என்ன செய்கிறோங்கிறதையும் நின்று பார்ப்போம், கிட்ட போனோம்னா ஓடி போயிடும். பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு முறை கம்பல்சரி இதை போட்டே ஆகணும். போட்டால் தான் ஆடு நல்லாயிருக்கும். இது அதுக்கப்புறமா மழைக்காலம் அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி இந்த ஆடி ஆவணி பீரியடில் தடுப்பூசி போட்டுறது நல்லது. புது புல்லு வர டைம்லேயும் இல்லை காய்ச்ச காலத்தில் இந்த பங்குனி மாதம் வெயில் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பன்னி நெய்யும் போடுவாங்க. இந்த ம மருந்து ப்ளஸ் வந்து பன்னி நெய்ன்னு சொல்லுவாங்க, சந்தைகளில் கிடைக்கும். பன்னியை வெட்டிட்டாங்கன்னா அதை குழம்பு வைக்கும்போது அதிலேருந்து ஒரு நெய் வரும். அந்த வாரிலேருந்து வர நெய் எடுத்து ஆடு மாட்டுக்கெல்லாம் போடுவாங்க. நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், மாடுகளுக்கு நல்லது. புது முடி வளரும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது பாருங்கள் எப்படிலாம் ஓடுது பாருங்கள், சரியான சேட்டை. ஆனால் ஒரு மாதிரி ஜாலியாகவும் தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஏன்னா இதுங்க மெரிச்சிச்சுன்னா கால் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது மெரிக்கிற ஃபோர்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கால்லாம் மெரிச்சிச்சுன்னா பயங்கர வலி எடுக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து தான் பிடிக்கணும். சிலதெல்லாம் பவ்யமாக நம்மக்கிட்ட அப்படியே பதுசாக இருந்துடும். சிலதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். நாங்கள் இந்த ஆடு வளர்க்குறதும் லாஸ்ட் அஞ்சு வருஷமாக தான் செய்கிறோம். இது லாபகரமாக இருக்கா என்ன ஏதுங்கிறத பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.